ஆசானுக்கு ஈடானவன் என்று நினைக்கிறோமே, அந்த புகழ் தேவையில்லை, உதறுங்கள் என்று சொல்கிறேன்.
அகத்தீசாய நமக.
நான் சொல்லக்கூடிய செல்வமும் புகழும் என்ன என்னவென்று தனித்தனியாக இப்பொழுது புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். அதனால் ஒரு மனிதனுக்கு செல்வமும் தேவை. ஏன் இவ்வளவு இவ்வளவு பிரபஞ்சத்தையே படைத்த பரந்தாமன், காத்த பரந்தாமன் மகாலட்சுமியையும் தன் கரத்திலே தன் உடனே தன் பாகத்திலே வைத்துள்ளார். அவரும் நகை அணிகலன்கள் அணிந்துள்ளார். அவருக்கு தெரியாதா? அப்பொழுது அவர் அணிந்திருக்கும் அத்தருவாயே உங்களை அனைவரும் உதரை அனைவரும் சாமியாரை போல் மடத்தை நோக்கி வாருங்கள் என்று கூறுவாரா? ஏன் அவர் அதை செய்துள்ளார்? ஏன் என்றால் உங்கள் அனைவருக்கும் ஒன்றை நிலை நிறுத்த அவர் விரும்புகிறார். என்னவென்றால், இவ்வளவு அணிகலனும் மகாலட்சுமியும் இருக்கும் இத்தருணத்திலும் நான் அமைதியாக சயனித்து தான் கொண்டிருக்கிறேன். அதை போல் எவ்வளவு செல்வங்களை நீங்கள் பெற்றிருந்தாலும், அதை ஒரு புறம் வைத்துவிட்டு அமைதியாக இருந்தால் என்னை போல் பிரபஞ்சத்தையே ஆளும் ஐந்து தலை நாகம் போல் உங்களை அந்த தர்மம் காக்கும்.
ம். ம்.
சூட்சமம் இது, பரந்தாமன் சூட்சமம். இதையும் ஏன் உரைக்கிறேன் என்றால், நீங்கள் அனைவரும் சிவசபை சீடர்களாகிவிட்டீர்கள்.
ம்.
அதனால் இந்த தெளிவு. வேறு யாராக இருந்தால் இதை உரைத்திருக்க நேரிடாது, எவரும் இதற்கு அனுமதியும் கொடுத்திருக்க மாட்டார்கள்.
ம்.
இப்பொழுது செல்வம் புகழ் அனைத்திற்கும் ஒரே உருவம் அனந்த சயன பத்மநாப சாமியாக வீற்றிருக்கும் பரந்தாமன்.
ம்.
தன் தொப்புள் கொடியிலிருந்து உருவகப்படுத்தப்பட்ட படைக்கும் கலையை தன் கையிலே வைத்து கல்வி அனைத்தையும் தன் வேதங்களையும் வைத்துக் கொண்டிருக்கும் பிரம்மாவே தன் தொப்புள் கொடியிலிருந்து வந்திருந்த பொழுதும், உலகத்தையே ஆளும் செல்வம் தன் அருகே அமர்ந்திருந்த பொழுதும், உலகத்தில் புவியிலே அனைவரும் இப்பொழுது நிலம் வாங்கி விற்கும் தொழிலை செய்கிறீர்களே, அப்பூமாதேவியே தனது அருகிலே அமர்ந்திருந்த பொழுதும், அனைத்து செல்வங்களையும் நகைகளையும் நான் போட்டு பூட்டி கொண்டிருந்த பொழுதும் அமைதியாக படுத்திருந்தால், நீங்கள் அமைதியாக படுத்திருந்தால் பரபிரம்மம் உங்களை ஐந்து தலை நாகம் போல் காக்கும் என்பதே பொருள். இதற்கு மேல் புரியவில்லை என்றால் வாலை சித்தரிடம் வினவுங்கள். நான் கூறியது புரிகிறதா வாலை சித்தரே?
நல்லா புரியுது.
ஏன் அனந்த சயனத்தில் ஒரு புறம் சாய்வாகவும் படுத்துள்ளார் என்பதற்கு ஒரு விளக்கம் உள்ளது. ஏன் சிவனும் அனந்த பத்மநாப சாமியின் அடியில், அவர் கையின் அடியில் சிவபெருமான் உள்ளார்? அனைவரும் அறிந்தது தெரியும் தானே வாலைச்சித்தரே? அனந்த பத்மநாப சாமியாக விளங்கக்கூடிய பரந்தாமனின் வலது கரத்தின் கீழ் சிவபெருமான் உள்ளார். அதன் சூட்சமமும் என்னவென்றால், ஒருவன் தன் நிலைக்கு தேவையானதை பெற்று அனைத்தையும் தன்னுடன் பெற்று அனைத்தையும் இருந்து பெற்றிருந்த பொழுதும் அமைதியாக சயனித்துக் கொண்டிருந்தால் பிரபஞ்சமே தன் கைக்கடியில் அமரும் என்பது பொருள். அதனால்தான் சிவன் அங்கே உள்ளார். சிவம் அங்கு சிவனாக அல்ல, சிவமாக, பிரபஞ்ச தந்தையாக. இதுதான் சூட்சமம். புரியாதவர்கள் ஒரு முறை அனந்த பத்மநாப சாமியின் சயன கோலத்தை முழுமையாக இப்பொழுது அனைவருக்கும் தொலைதூர சாதனங்களோ அனைவருக்கும் அலைவரிசை சாதனங்கள் அனைத்தும் உள்ளது, அதிலே பாருங்கள் ஒவ்வொன்றும் ஏன் அவ்வாறு படைக்கப்பட்டிருக்கிறது என்பது. அதனால் அனந்த பத்மநாப சாமியின் இன்று நிலைமை பார்த்தீர்கள் என்றால் இன்று அவர்தான் உயர்தர மட்ட செல்வத்தை பெற்றுள்ளார் திருப்பதி பாலாஜியை விட என்று கூறுகிறார்கள். அதற்கு நிதர்சனமான சூட்சம உண்மை அதுதான். பரந்தாமனுக்கே அதுதான். பாலாஜி கோலமாக நின்று கொண்டிருக்கிறார். இங்கு அனைத்தையும் பெற்று அமைதியாகிவிட்டார். அமைதி பெற்ற கோலம். அதனால் பிரபஞ்சமே தன் கையுக்கடியில் அமர்ந்து விட்டது. அப்பொழுது உங்கள் புகழ் நகையை போல், அவர் அணிந்திருக்கும் நகையை போல் இருக்க வேண்டும். உங்கள் செல்வம் அந்த ஐந்து தலை நாகத்தை போல் உங்களை காக்க வேண்டும். இதுவே இதன் சூட்சம பொருள். அப்பொழுது நீங்கள் வாழ்வியலில் தேவைப்படும் அனைத்தும் சிவபெருமான் அங்கு அமர்ந்ததை போல் பிரபஞ்சம் உங்கள் கைக்கடியில் அமரும் என்பது பொருள். புரிகிறதா தெளிவாக? நான் கூறுவது புரிகிறதா வாலை சித்தரே?
எனக்கு புரியுது. அவங்க வந்து இன்னும் கேட்டுட்டு தான் அதுக்கு உண்டான ரெஸ்பான்ஸ், அந்த இது
அதுதான். சந்தேகங்கள் இருந்தால் மறுபடியும் வினா எழுப்பட்டும், அதற்கு தானே நான் உள்ளேன், தெளிவுபடுத்துகிறேன். சிவசபையின் நோக்கமே அதுதானே. ஒருவரும் குழப்பமற்ற நிலையிலேயே செல்ல வேண்டும் என்பதற்காகவே எங்களை பணித்திருக்கிறார். அதற்காகவே நாங்கள் அமர்ந்துள்ளோம்.
அதனால் செல்வம் தேவை, புகழும் தேவை.
ம்.
ஆனால் எவனோ ஒருவன் இதை செய்யுங்கள் என்று இருக்கிறான் என்று கூறுகிறீர்களே, அது தவறு.
ம்.
எவனோ ஒருவன் கூறும் நீங்கள் இதை செய்து புகழ் பெற்றுக் கொள்ளுங்கள் என்னும் சொல்லும் நிலை தவறு. நீங்கள் புகழை அடைய வேண்டும், அது சரி.
ம்.
ஆனால் எவனோ ஒருவன் சொல்வதற்காக அத்திசை நோக்கி ஈர்க்கப்பட்டால் அது தவறு.
ம்.
அதனால் இவை இரண்டும் வைத்துக் கொண்டுதான் வாழ்வில் கலியுகத்தில் நிலை பெற முடியும்.
ம்.
ஏன் சிவசபையை எடுத்துக்கொள்ளுங்கள், அனைவரும் அமர்ந்திருக்கிறோம், மாயாஜாலத்துடன் அனைத்தும் செய்துவிட முடியும் என்றாலும் நாங்கள் ஏன் ஒவ்வொன்றிற்கும் சபையிலே காணிக்கைகள் எடுத்து அனைவருக்கும் வருபவர்களுக்கெல்லாம் பொருளீட்டலை கொடுத்து செய்து கொண்டிருக்கிறோம்? ஏனென்றால் செல்வம் தேவை. ஏனென்றால் உங்களுக்கு புரிய வேண்டும்.
ம்.
இன்னொன்று கூறட்டுமா? நான் இவ்வாறு கூறிவிட்டேன் என்றால் ஏன் அப்பொழுது நீங்கள் எல்லாம் மாயாஜாலத்தில் செய்துவிட வேண்டியது தானே என்று வினவுவார்கள்.
ம்.
அவர்களுக்கும் ஒன்று உரைக்கிறேன்.
ம்.
இப்பொழுதும் மாயாஜாலத்தில் தான் நடந்து கொண்டிருக்கிறது. அது சிவசபை வாலை சித்தருக்கு தெரியும் எவ்வாறு நடக்கிறது என்று,
ம். ம். ம்.
எவ்வாறு பொருள் வருகிறது என்று, எவ்வாறு பொருள் செல்கிறது, எவ்வாறு பணிகள் நடக்கிறது என்பது அவருக்கு தெரியும். மிகவும் குழப்பம் உள்ளவர்கள் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். இது மனிதர்களால் இவ்வளவு சிறிய காலத்தில் செய்யக்கூடிய வேலையா என்று சிவபூஜை என்று சிவராத்திரி என்று வந்து பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இந்த வினாவை உங்களிடம் அனைவரிடமும் நான் வைக்கிறேன். ஏனென்றால் அவருக்கு தெரியும் எவ்வாறு இதெல்லாம் நடக்கிறது என்று. ஏனென்றால் அவர் செய்து கொண்டிருப்பதே அனந்த சயன கோலம். மறுபடியும் எங்கு வருகிறோம் என்றால் வாலை சித்தர் இடையில். அவர் இடையில்தான் பரந்தாமன் இருக்கிறார் இருக்கிறார் என்று சொல்கிறேனே, அவருக்கு அனைத்தும் தெரியும் என்று சொல்கிறேனே, எவ்வாறு எப்பொழுது முன்றொரு ஆசியிலே சொல்லியிருந்தேனே, ஏன்? ஏனென்றால் அவர்தான் அனந்த பத்மநாப சாமியின் சயன கோலத்தை கொண்டுள்ளார். இரவில் அவர் உறங்குவதில்லை, சயனித்துக் கொண்டிருக்கிறார். அனைத்தும் தெரியும். அதனால் புகழை உதறி குடும்பங்களை உதறி வர வேண்டும் என்பதில்லை. அவரவர்கள் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டியதற்காக பொருள் ஈட்டல், தொழில் புரிதல் அனைத்தையும் செய்து இல்லாளுக்கான பணிகளையும் செய்ய வேண்டும்.
பிள்ளைகளுக்கு அடித்தளம் அமைக்க என்னவெல்லாம் வேண்டுமோ அதை அனைத்திற்கான பொருள் ஈட்டலையும் செய்ய வேண்டும். அதை அனைத்தும் உதறி வந்துவிட்டு தோளிலே துண்டுடன் வந்து நான் சிவசபை நோக்கி வந்துவிட்டேன், என் வாழ்வை அர்ப்பணம் செய்துவிட்டேன் என்றெல்லாம் கூறக்கூடாது. இங்கு வந்தால் நாங்கள் திருப்பி அனுப்பிவிடுவோம். சென்று திருமணம் செய்து கொண்டாய் அல்லவா, சென்று பணிகளை செய்துவிட்டு வா என்று.
ம்.
நீ பொருளீட்டல் உம் பணிகளை சரிவர செய்து எவருக்கும் நீ உன்னை நம்பி வந்த எவருக்கும் பாதிப்பின்றி அனைத்தையும் செய்ய வேண்டும். நாளை அப்பிள்ளைகள் வளர்ந்து நின்று அவர்களுக்கு திருமணம் செய்யும் நிலையிலே உங்கள் தந்தையார் என்ன செய்கிறார் என்றால் அவர் சாமியார் ஆகிவிட்டார் என்று கூறினால் அப்பிள்ளைகளுக்கு அது கஷ்டம். அப்பொழுது யார் மேல் பழிவரும்? இல்லால் மேல் வரும். ஏனென்றால் பெண்கள் மேல்தான் வரும், இல்லத்தரசிகள் மீது வரும். இவர்கள் என்ன செய்தார்களோ அவர் சென்று விட்டார் என்று அந்த பழி சிவசபைக்கு வரக்கூடாது. ஒவ்வொருவருக்கும் கூறுகிறேன், ஒவ்வொருவரும் தங்கள் எடுத்த இல்ல பணிகளையும் தங்கள் பிள்ளைகளுக்கான அடித்தளங்களையும் அமைக்க அனைவரும் தொழில் புரிந்து செல்வங்கள் ஈட்டி பொருளீட்டல் புகழை நல்விதத்திலே பெற்று அனைவரையும் வாழ்வாங்கு வாழ வைக்கவும் வேண்டும். இங்கு வந்து சிவபெருமானை நோக்கி நிற்கவும் வேண்டும்.
ம். அதுக்காண்டி 96 வயசுல வரக்கூடாது, 98 வயசுல வரக்கூடாது, ஒன்றும் முடியாம இருக்கையில வரக்கூடாது. இகலோகத்தின் பணிகளுக்கு ஊடாக இறைவனை வணங்கி.
நான் சொல்வது என்னவென்று தெளிவாகவே உரைக்கிறேன்.
ம்.
அப்பணிகளை செய்யுங்கள். இங்கு பூஜைகள் நடக்கிறதா, எவரால் முடியுமோ வாருங்கள், அன்றொரு தினம் இங்க வந்து இருங்கள். அல்லது உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் விடுதிகள் விட்டுவிட்டார்கள், விடுப்புகள் விட்டுவிட்டார்கள் என்றால் வாருங்கள், அமருங்கள், சிவசபையிலே சிவனை நோக்கி தவம் புரியுங்கள், அனைத்தும் தெரிந்து கொள்ளுங்கள், உபதேசங்கள் பெறுங்கள். மறுபடியும் உங்கள் இல்லத்திற்கு சென்று உங்கள் பணியை தொடருங்கள்.
ம்.
இனி சிவசபை சுழன்று கொண்டே இருக்க போகிறது. ஏன் ஒரு ஒரு மாதம் வரும் காலங்களிலே ஒரு ஒரு பூஜைக்கும் ஒவ்வொரு கிளை சபைக்கு ஆசான் வரப்போகிறார். அபிஷேக நிகழ்வுகளே கிளை சபைகளிலே நடக்கும் நிலை உருவாக போகிறது. அவர் அவர் முன்பே அவரவர்கள் தினத்தை ஆசானிடம் சொல்லி, நிர்வாகிகள், கிளை சபை நிர்வாகிகள் அனைவரும் ஆசானிடம் சொல்லி அதை பதிவு செய்து பூஜை அபிஷேக நிகழ்வுகளும் அனைத்துமே அங்கு நிகழப்பெறும். கோமாதா பூஜைகளும் அங்கு நடக்கும். அதனால் உடனே உங்கள் இல்லத்திலே கோமாதாவை கூட்டி வந்து நிறுத்துங்கள் என்று நாங்கள் சொல்லப் போவதில்லை.
இங்கிருந்து வெண்கலத்திலோ வெள்ளியிலோ நந்தினியையே அதனுள்ளே செலுத்தி கொண்டு வரப்போகிறோம். கோமாதா பூஜை நிகழத்தான் போகிறது ஒவ்வொரு கிளை சபையிலும். எவ்வாறு இங்கு சிவலோக சபையிலே நடக்கிறதோ அதை போல் ஒவ்வொரு கிளை சபையிலும் நடக்கும். அது ஆன்ம மாற்றம், தெய்வீக மாற்றம், இவை அனைத்தும் அந்நந்தினியின் வெண்கல சிலைக்கோ வெள்ளி சிலைக்கோ நிகழ்த்த பெற்று நந்தினி அங்கே வருவாள், உமக்கு அனைவருக்கும் ஆசீர்வதிப்பாள். காலை 4:30 மணிக்கு தொடங்கும் அக்கோமாதா பூஜை அங்கு சூட்சமத்திலே இதெல்லாம் நிகழப்போகிறது. இவை அனைத்தும் அறிந்தவர்தான் வாலை சித்தர்.
அகத்தீசாய நமக.
அனைத்தும் அறிந்து கொண்டும் அமைதியாக இருக்கிறார்.
இல்லை, நீங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அதனால் அனைவரும் தனக்கு தேவையான பொருள் ஈட்டலையும் புகழ் மறுபடியும் புகழ் என்று கூறிவிட்டார் விஸ்வாமித்திரர் என்று உரைக்கக்கூடாது. நான் கூறும் புகழ் என்னவென்று தெளிவு பெற உரைத்து விட்டேன். அப்புகழ் தேவை, உமக்கு தேவையோ இல்லையோ உமது வாழ்க்கை ஆகிவிட்டதையா, உன் பிள்ளைகளுக்கு தேவை. என் தகப்பன் இவ்வாறு இருக்கிறான், என் தகப்பன் நல்லவன், என் தகப்பன் இவ்வாறு செய்தார், எம்மை இங்கு எடுத்து வந்து நிறுத்தினார் என்பது உம் குழந்தைகளுக்கு தேவை, அவ்வான்மாக்களுக்கு தேவை. அதை நீங்கள் செய்து தான் ஆக வேண்டும்.
அதாவது புகழை தேடி நீ ஓடக்கூடாது, புகழ் உன்னைய தேடி வரணும். அது நீங்க
அதற்கான செயல்களைத்தான் நான் கூறினேன். இதை செய்தால் புகழ் உம்மை தேடி வரும். அதனால் ஒரு அருமையான வினாவை எழுப்பிய வரும் காலங்களிலே கிளை சபை நிர்வாகியாக மாறக்கூடி ஒரு நூலை தாங்கக்கூடிய பக்குவத்தில் அமர்ந்திருக்கும் இளங்கோ ராமனுக்கு எனது பரிபூரண ஆசைகளையும் அளித்து சிவராத்திரி பூஜையிலே வந்து அமர்ந்து சபை ஆசான் கூறும் நிகழ்வுகளை செய்வாயாக என்று ஆசீர்வதித்து அமர்ந்திருக்கிறேன் விஸ்வாமித்திரன். வேற ஏதும் வினாக்கள் உள்ளதா வாழை சித்தரே?
இல்லை, இது வந்து பொதுவான விஷயங்கள். நான் அடுத்து நான் உங்ககிட்ட இந்த பதிவில் இல்லாத வினாக்கள்
பதிவை அணைத்து விடலாமா?
எடுத்துட்டு திருப்பி பதிவு போடணும்னா திருப்பி போட்டுக்கிடுவோம். ஆஃப் பண்ணிருங்க.